இதுல ஏதோ ஒரு தத்துவம் ஒளிஞ்சு கிடக்குது. இந்த இடத்துல இருந்தா மாணிக்க வாசக சுவாமிகளுக்கு ஞானம் கிட்டுது. அவர் இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிறார். அவர் ஒரு சயின்டிஸ்ட் ஆகுறாரு அந்த இடத்துல, சாமியார் ஆகல, ஒரு சயின்டிஸ்ட் ஆகுறாரு. அவரோட விஞ்ஞானத்தோட அவரோட முதிர்ச்சியை கண்டு சிவபெருமானே கீழே இறங்கி வர்றார். யாருக்கும் அந்த மாதிரி வரல. சிவபெருமானே டைரக்டா வந்துடுறார். வந்து எழுதுறார், நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு எழுதிட்டு போனார். யார் எழுதுனா? சிவபெருமான் எழுதினார். மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்ல சிவபெருமானே எழுதினாரியா. எல்லாரும் பாடுறோம். இந்த பாட்டுல கடைசியா சொல்லிட்டு போறார், இப்பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்து அடியின் கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. எப்பா இது நான் பொதுவா எல்லா மனிதருக்கும் சொல்லிட்டேன்ப்பா, எல்லா மனிதனுக்கும் இந்த பாடல் பொதுவானது. ஆனால் யார் இதுல ஜெயிப்பா? நான் மேல சொன்ன இந்த பாட்டோட பொருளை அவனுக்கு புரியுதோ அந்த பொருள் புரிந்தவன் ஜெயிச்சிடுவான். பொருள் புரியாதவன் பாட்டு பாடிக்கிட்டே செத்து போயிடுவான். பொருள் புரிஞ்சு ஃபாலோ பண்ணவன் ஜெயிச்சு முக்தி ஆயிடுவான். ஏன்? எழுதுனது யாரு? சிவபெருமான். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மகா சிவராத்திரியில நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், சிவபெருமானே சாட்சாத் வந்து ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டு போனார். யூடியூப்ல உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். சாதி ஒன்றில்லை சமயம் ஒன்றில்லை ஓதி உணர்வாயடி குதம்பாய்ன்னு பாடினாங்க சித்தர்கள். சிவபெருமான் யார்? அவர் வந்துங்க பறை இசைக்கு நடனமானால், அதனால அவர் வந்து பறையர். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு இல்லைங்க. 63 நாயன்மார்கள் பாட்டுல இப்படி சொல்லிட்டாங்க. அப்ப அவர் வந்து இந்த குலத்தை சேர்ந்தவர். சிவபெருமானுக்கே இன்னைக்கு ஜாதி வச்சாச்சு நம்ம யூடியூப்ஸ்ல பல பேரு, தெரியுமா? சரி, ரைட். சிவபெருமான் எழுதினார் சிவபுராணத்தை. மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதுல சொல்றாருங்க ஒரு பாட்டு, தன்னை பற்றி சொல்லும் போது ஒரு பாட்டு சொல்றார். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணுவோம். இப்போ வந்து அரசியல் பேச வேண்டாம், பட் நம்ம படித்த விஷயங்கள் சிறு வயதிலிருந்து, இது அரசியல் களம் அல்ல, நம்ம படித்த விஷயங்களை பேசிப்போம். ஆரியர்கள் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வருது இல்லையா? ஆரியர்களை பற்றி நம்ம சமூக அறிவியல்லாம் படிச்சிருப்போம். நம்ம பாட புஸ்தகத்தில் இருந்ததை தான் நம்ம இப்போ இந்த கருத்தை பதிவு பண்ணுறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பாட்டை பதிவு பண்ணுறேன். இது என்ன மாதிரி நான் படிச்சுக்கிட்ட வரைக்கும், நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த உலகத்தில் எனக்கு போதிச்ச விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஆரியர்கள் என்பவர்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் தான் வந்து வந்தேரிகள். அவர்கள் வந்து இப்போதைக்கு வந்து அவர் தான் ஆரியர்கள் அப்படின்னு அவர்கள் தான் பேர். இன்றைக்கு வந்து ஒரு சமூகத்தினராக அவரை வந்து சொல்கிறாங்க. பிராமின் அப்படின்னு ஒரு சமூகத்தார் தான் அவங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு சொல்லு இருக்கு. நான் சொல்றது கரெக்டு தானே? தப்பான விஷயத்தை பதிவு பண்ணலப்பா? இல்லை தெளிவாக கேட்குறேன், தப்பான விஷயத்தை பதிவு பண்ணல. இது வந்து இந்த நடைமுறையில இந்த உலகத்துல சொல்லப்பட்டது. இப்போ ஆரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தெல்லாம் விட்டுருவோம், ஆரியர்கள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அப்ப சிவன் தன்னை பத்தி என்ன சொல்றாருன்னா, பாரிக்கும் ஆரியனேங்கிறார். சிவபுராணத்திலே பாரின்னா அந்த உலகம், அந்த உலகத்திற்கே நான் தாண்டா ஆரியன்கிறாரு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனேன்னு ஒரு சித்தர் பாடுறாரு. பாரிக்கு இந்த உலகத்திற்கே நான் தாண்டா ஆரியன்னு சிவனே சொல்லிக்கிறார். அப்ப சிவபெருமான் என்ன ஜாதின்னு நம்ம சொல்றது? சிவபெருமான் ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து கொண்டு கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளார் நுழைந்தார்னு சொல்லிடலாமா? இமயமலையில பனிலிங்கத்தை பார்க்க போறோம். மானசரோவர், பனிலிங்கம், இமயமலை தான் சிவபெருமான வீடுன்னு சொல்றோம். ஆனா நல்லா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க ஐயா, தென்னாடுடைய சிவனேன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது இமயமலை இருக்கிறது வடநாடுன்னு நினைக்கிறேன். வடநாடுடைய சிவனே போற்றின்னு தான் சொல்லணும். அவர் வீடு அங்கதான் இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது எல்லாம் கோயில் எல்லாம் அப்படியே பர்ஃபெக்டா பாட்டோட பாடுவீங்க இல்லையா? ஏன் தென்னாடுடைய சிவன்னு சொன்னாங்க? ஏன் சிவன் தன்னை ஆரியன்னு ஏன் சொன்னார்? யார்ட்டையாச்சும் பதில் இருக்கா? ஆரியன், பாரிக்கும் ஆரியன், பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே. இல்லையா? அவ்வளவு பெரிய அற்புதமான வரிகள். இதுல பாரிக்கே அவர் தான் ஆரியனா. முடிவை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். சிவபெருமான் என்ன ஜாதின்னு நீங்களே முடிவு பண்ணீங்க.
இல்லை. ஏன்னா தெளிவு பிறக்கணும். சிவன்லாம் ஜாதிக்குள்ளாரெல்லாம் வரமாட்டாரு. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஜாதிக்கு ஒரு குலதெய்வம் இருக்கலாம், அந்த அந்த குலத்துக்குள்ளார இருக்கிற ஒரு ஜாதிக்கு வேணா ஒரு குலதெய்வம் இருக்கலாம், ஒரு சாமி இருக்கலாம். சிவன்லாம் எதுலையும் வரமாட்டார். ஆதியில் தோன்றியவர் பரசிவம், ஆதாம்னு சொல்லுவான், நம்ம பரசிவம்னு சொல்லுவோம், ஏவாள்னு சொல்லுவான், நம்ம பராசக்தின்னு சொல்லுவோம். என்ன ஜாதி இருந்துச்சு? சிவத்தை ஜாதிக்குள்ளார அடக்க முடியாது. சிவனை பற்றி நீங்க வச்சிருக்கிற ஒப்பீனியன் எல்லாத்தையும் மாத்திங்க. சிவன் மட்டும்தான் இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற முடியாது, உங்க மரணத்தை தள்ளி போட முடியாது. நீங்க கும்பிடுற 33 கோடி தேவகணங்களால், நீ கும்பிடுற காளியால, நீ கும்பிடுற துர்க்கையால, நீங்க கும்பிடுற அம்பாலால, இந்த உலகத்துல எத்தனை சாமி இருக்கோ அத்தனை சாமியை நீங்க கும்பிடலாம், அத்தனை சாமியும் உங்களை காப்பாற்றும். ஆனா எந்த ஒரு சாமியும் முக்தி உங்களுக்கு கொடுக்க முடியாது. மரணத்தை வென்று மார்க்கண்டேயர் நிலையை கொடுக்கணும்னா அது சிவனால மட்டும்தான் முடியும். அதுக்குதான் இந்த சிவராத்திரியே, வேற எதற்கும் இல்லை அந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரிங்கிறது மரணத்தை வெல்லக்கூடிய பெரிய ஒரு சயின்ஸ். சிவம் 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 சிவன்னு சொல்றோம், அதுக்குள்ளார நான் எப்படி என்டர் ஆகிறது? இந்த நமசிவாயத்திற்குள்ளார நான் எப்படி என்டர் ஆகிறது? இந்த நமசிவாயனா என்ன? எல்லாரும் சொல்றோம் நமசிவாய அந்த நமசிவாயமும் சொல்ல தெரியாது, ஸ்டைலா சொல்றது கோயில் நமச்சிவாய இந்த இச்சனா போட்டுருவான். ஐயா தமிழ்ல குரில் நெடில்னு வந்து தமிழ்ல இருக்கு. நம்ம தமிழ் மொழிக்கு உண்டான சிறப்பு இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. குரில்னா ஒரு மாத்திரை, ஒரு செகண்ட். நெடில்னா ரெண்டு மாத்திரை. ந ம சி வயதான் அது. வாயன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு மாத்திரை வந்துடும். ந ம சி வ ய. ஆனா இச்சி போட்டீங்கன்னா ந ம இச்சி வ ய, ஆறு எழுத்து வந்துடும். அச்சரம் பரண்டுச்சுன்னா வேலை செய்யாது, துர்பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அச்சரத்தை சுத்தமா ஓதணும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பண்ற தப்பு, நமசிவாயம் வாங்க வாங்க நமச்சிவாயம் வாங்க நமச்சிவாயம் வா. அந்த யாரெல்லாம் அப்படி சொல்றாங்களோ அவங்கெல்லாம் நல்லா கவனிங்க. அவங்க அப்படியே வீக் ஆகிட்டே போவாங்க. உடம்புல பஞ்சபூத ஆற்றல்கள் அவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த அச்சரத்தை தப்பா ஒதுக்கிட்டே இருந்தா முதுமையை நோக்கி ஓடுவாங்க. குடல்ல குன்ம நோய் வரும். பஞ்சாட்சரத்தை யாரெல்லாம் தவறாக ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அடிப்படையா அவங்களுக்கு ஸ்டொமக்ல வந்து பாத்தீங்கன்னா அல்சர் கிரியேட் ஆகும். செக் பண்ணி வேணா பாருங்க. யாரெல்லாம் நமச்சி வாயா சொல்றாங்களோ உங்க அறிமுகத்துல இருக்கவங்க பக்கத்துல நின்று பேசுங்க, வாயில துர்நாற்றம் அடிக்கும்.
செக் பண்ணுங்க, யாரை வேணாலும் செக் பண்ணுங்க. சேலஞ்சு பண்ணி இந்த இடத்துல சொல்றேன், டிக்ளேர் பண்றேன். நீங்க இச்சி போட்டீங்கன்னா அது நடக்கும். ஏன்னா அந்த இச்சி சவுண்டுக்குன்னு ஒரு பவர் இருக்கு, கொலாப்ஸ் ஆகிடும். அது நமசிவாயா கொலாப்ஸ் ஆகுது. இப்போ இந்த நமசிவாயா சொன்னா என்னங்க கிடைக்கும்? இந்த நிகழ்ச்சியில நம்ம என்னங்க பண்ண போறோம்? வெளியில 4 காலங்க பூஜை, இந்த நிகழ்ச்சியில 5 காலங்க பூஜை. இந்த 5வது காலம் வெளியில இல்லைங்க, இந்த 5வது காலம் நம்மளுடைய சிவராத்திரியில இங்க உண்டுங்க. முதல் காலத்துல மண் தத்துவ சிவத்தை வந்து ஆக்டிவேட் பண்றோங்க. மந்த்ரா சொல்லி, மந்திரத்தை சுத்தமான அச்சரத்தை சொல்லி, உங்களையும் சொல்ல வச்சு, நம்ம மட்டும் இல்லை உங்களையும் சொல்ல வச்சு, அந்த உண்மையான தவம்னா என்ன, உண்மையான உயிரை நோக்கி எப்படி நீங்க டிராவல் பண்றது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை இன்னைக்கு முதல் காலத்துல நகாரத்துல செய்வோம். மகாரம்ங்கிறது நமசிவாயத்துல மாயை, நீர்பூதம், மாயத்தை குறிக்கின்றது. மாய கண்ணனோட இடம் அது. அவன பேரே மாயன். யாரு? கிருஷ்ணருக்கு, கண்ணனுக்கு, இந்த மகாவிஷ்ணுவுக்கு அவரோட அச்சரம் தான் மகாரம். ரெண்டாம் காலம் பூஜையாக அந்த மாயையை வெல்ல போறோம். இந்த தேகத்தை இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த முதல் கால தியானம் என்ன பண்ணும்னா, உடம்புல இருக்கக்கூடிய அசௌகரியங்கள், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். என்னால இப்போ உட்கார முடியாதுங்க, அரை மணி நேரம் இடுப்பு வலி வந்துடும், எனக்கு கால் மரத்து போகுங்க, எனக்கு ஸ்பைனல் கார்டில் எனக்கு ப்ராப்ளம் இருக்குங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா முதல் காலம் இப்ப நம்மளுடைய தியானம் நம்ம பண்ணிட்டோம்னா பாடியில இருக்கிற விஷயங்கள்லாம் கிளியர் ஆக ஆரம்பிச்சு. பாடி முதல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். பாடி ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அடுத்து மைண்ட் ஒத்துழைப்பு கொடுக்கும். மைண்டு தான் மகாரம். எண்ணங்கள், சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த சிந்தனையை எப்படிங்க நான் சரி பண்றது? அந்த மகாரத்தை சரி பண்ணணும். இந்த மகாரத்திற்கு பவர் கொடுக்கணும். இந்த மகாரத்திற்கு பவர் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனம் ஒடுங்கி மனதில் இருக்கக்கூடிய அப்பழுக்கு, காம குரோத்த லோப்ப தேவையில்லாத சிந்தனைகள்லாம் ஓடிடும். இது முடிச்சீங்கன்னா தாங்க நீங்க சிவத்தோட என்ட்ரன்ஸே பண்ண முடியும். அதான் மூன்றாம் காலம் நம்ம 12 மணிக்கு நம்ம டிசைட் பண்ணிருக்கோம் இன்னைக்கு. சிவவாக்கியர் தெளிவா சொல்றார், சிவாய என்ற அச்சரம் சிவனிருக்கும் அச்சரம், உபாயம் என்று நம்புவர்க்கு உண்மையான அச்சரம், கபாடமற்ற வாசலை கடந்து போன வாய்வினை உபாயமிட்டலைக்குமே சிவாய அஞ்சு எழுத்துமே, உபாயமிட்டலைக்குமே சிவாய அஞ்சு எழுத்துமே.
ஓடமுள்ள போதெல்லோ ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதலோ உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடமும் உடைந்து போன ஒப்பிலாதர் வெளியிலே, நாளும் இல்லை கோளும் இல்லை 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 இல்லையே. சிவாக்கியரோட பாட்டு. இதான் ஓடம். இந்த ஓடத்திற்கு ரெண்டு துடுப்பு வேணும் ஓட்டுறதுக்கு, அதான் ரெண்டு மூச்சு. இது ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஓடத்துல இந்த உடம்புல இந்த ரெண்டு சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நீங்க உங்களை சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கோளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நவகிரகத்தோட பிரச்சனையை நீக்கிட்டு போயிடலாம். எப்படி? சிவாய அச்சரம்ங்கிறது தான் சிவன் இருக்கும் அச்சரம். இந்த உடம்புல சிவத்தை நான் பார்க்கணும். அந்த சிவன் எங்கெங்க இருக்காரு? சவுண்டா இருக்காருங்க, லைட்டா இருக்காருங்க. என்னால சவுண்டையும் கேட்க முடியல, என்னோட லைட்டையும் நான் பார்க்க முடியல. அதான் எனக்கு பிரச்சனை. சிவாய என்ற அச்சரத்தினுள்ளே சிவம் இருக்கின்றதாக சிவவாக்கியர் சொல்லுகின்றார். ஆனா நான் அந்த நிலையை நான் என்ட்ரு ஆகணும். நான் சிவத்தை நான் என்ட்ரு பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன், முதல்ல என் பாடி எனக்கு முதல்ல ஹெல்ப் பண்ணணுங்க. உடம்பார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்னார். இப்ப இந்த உடம்பை வளர்க்கணுங்க. இந்த உடம்பை எப்படிங்க வளர்க்கறது? அக்ஷரத்தினால வளர்க்கலாங்க. அரியதோர் நம சிவாயம் ஆதியந்தம் ஆனது. அடிமுடி காணாத சிவன், நல்லா புரிஞ்சுக்கணும். சிவன் எப்படி சொல்றாங்க? அடிமுடி காணாத அண்ணாமலையார் ஈசன். அவனுக்கு அடியும் இல்லை முடியும் இல்லை. அடியை தேடி போனவனும் போய் பார்க்கல, முடியை தேடினவனும் போய் பார்க்கல. பிரம்மாவும் தோத்துட்டாரு, விஷ்ணுவும் தோத்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா சிவவாக்கியர் சொல்றார், அரியதோர் நம சிவாயம் ஆதி அந்தம் ஆனது, 6 2 100 தேவர் அன்றுரைத்த மந்திரம். இந்த நமசிவாயாங்கிற மந்திரத்தை 6 2 100 தேவர் அன்னைக்கு உரைத்திருக்கான். நீ புதுசா நம்ம ஒன்றும் சொல்லலை, இங்க எல்லாம் கிண்டல் பண்றான். என்ன நமசிவாய சொல்லிட்டா நடக்கும்? நடக்கும். ஏன் செத்தவனை எழுப்புனா தேவார பண்கள்ல அப்பரும் ஞான சம்பந்தரும் சுந்தரரும் மாணிக்கவாசகர் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? செத்தவனை ஒரு பதிகம் பாடி நமசிவாயா மீது ஆன எந்திரானா எந்திரிச்சான். எப்படி அவங்களுக்கு வேலை செஞ்சிச்சு? நம்மளுக்கு தான் தெரியுது, மந்திரம் தெரியுது, அது சொல்லக்கூடிய தந்திரம் தெரியலையே. நமசிவாயான்னு சொன்னா அப்பர் சொல்லும் போது, ஞானசம்பந்தமூர்த்தி சொல்லும் போது, சுந்தரர் சொன்ன போது செத்தவன் எந்திரிச்சான்ல. பெரிய புராணம் படிச்சிருக்கீங்கல்ல, ஏங்க நம்மளும் தான் சொல்லி பார்க்குறோம், கத்துறோம், கதறோம், நமசிவாயா ஏங்க வேலை செய்ய மாட்டேங்குது? அதை தான் சிவவாக்கியர் அடுத்து சொல்றா பாருங்க. சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவ மாய்கை தூர தூர ஓடவே. எப்படி நமசிவாயத்தை சொல்லணும், ஆனா சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்றான்னா அது என்னங்க? அது சுரியதோர் எழுத்து சொல்லுங்க. எல்லாரும் சித்தர்கள் பிலாசபி பேசலாம் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு. நான் கேட்கிறேன், சுரியதோர் எழுத்து என்னது? அந்த சுரியதோர் எழுத்தை உண்ணி இந்த நமசிவாயத்தை சொல்லிட்டானா செத்தவனை எழுப்பிடலாம், ஒரு வியாதியை போக்கிடலாம். இந்த உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புன்னு சித்தர்கள் வகுத்திருக்காங்களே, அந்த 72,000 நாடி நரம்பையும் ஆக்டிவேட் பண்ணலாம், பிராணா சக்தியை கொடுக்கலாம். அந்த சுரியதோர் எழுத்து எது?